11th advance Tamil கலைச்சொற்கள். கான்ஷியஸ்னஸ் நினைவு நிலை, கிரியேட்டிங் the atmosphere சூழ்நிலை காட்டும் முறை, கிரியேட்டிவிட்டி படைப்பாற்றல், கிரிட்டிக்னா திறனாய்வாளர், டிக்ஷன்னா சொல்வளம், டிடாக்டிக் அப்படின்னா அறங்கூறும் கவிதை, டிஸ்பொசிஷன் அப்படின்னா மனநிலை, டாக்ட்ரின்னா கோட்பாடு, எமோஷன்னா உள்ள கிளர்ச்சி, எம்பத்தினா பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்ப்பது, என்விரான்மெண்ட்னா சூழ்நிலை, எப்பிக்னா பெருங்காப்பியம், எசன்ஸ்னா பிழிவு, பொயட்டிக்னா கவிதை மதிப்பு, பொயட்டிக் சிம்பத்தினா கவி பரிவு, பொயட்டிக் வேல்யூனா கவிதை மதிப்பு, பொயட்ரி கவிதை, பவர் ஆற்றல், ப்ராக்டிஸ் பயிற்சி, ப்ரோஸ் உரைநடை, ப்ரோஸ் பொயட்ரி வசன கவிதை, ப்ரொசோடினா யாப்பிலக்கணம், ரைம்னா எதுகை. நம்ம அங்கே பார்த்தோம்ல, மோனைனா அலிட்ரேஷன், எதுகைனா ரைம், ரிதம்னா ஒலிநயம், சிமான்டிக் பவர்னா பொருளாற்றல், சென்சேஷன் புலன் உணர்வு, சென்டிமெண்ட்னா பற்று சுவை, சிமிலினா உவமை சொன்னேன் இல்லையா, மெட்டாஃபர்னா உருவகம், உவமைனா சிமிலி, ஸ்டான்ஸானா செய்யுள் பத்தி பாசுரம்னு சொல்லுவாங்க, ஸ்டிமுலஸ்னா தூண்டல், சப்ஜெக்டிவ்னா அகப்பொருள் கவிதை, சப்ஜெக்டிவ் அகப்பொருள் கவிதை, சிம்பிள் குறியீடு, சிம்பத்தி பிறர் மீது இரக்கங்காட்டல், எம்பத்தினா அவங்க நிலையில் நம்ம வச்சு பார்க்குறது, சிம்பத்தினா அவங்க மேலே இரக்கம் காட்டுறது, அவ்வளோதான். டெண்டன்சி அப்படின்னா உளப்போக்கு, தியரி கொள்கை, தாட்னா எண்ணம், அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்து கொள்ளுதல், வேல்யூ மதிப்பு, வெர்ஸ்னா செய்யுள், வில்லிங்னா முயற்சி கூறு.